பின்வரும் நேரிய சமன்பாட்டு தொகுப்புகளை நேர்மாறு அணி காணல் முறையில் தீர்க்க. ஸோ இங்கே வந்து மூணு ஈக்குவேஷன் கொடுத்துருக்குறாங்க, மூணு மாறிலி உள்ள மூணு ஈக்குவேஷன் கொடுத்துருக்குறாங்க. எக்ஸு ஒய் இசட் இருக்குது. ஸோ நான் இப்போ வந்து இதை வந்து மேட்ரிக்ஸ் ஃபார்முக்கு எழுத போகிறேன். ஸோ எழுதுறதுக்கு ரெண்டு மூணு மைனஸ் ஒன்று, அதுக்கப்புறம் ஒன்று ஒன்று ஒன்று, அதாவது இதனுடைய கெழுக்கள் எழுதுறேன். இங்கே ரெண்டு, இங்கே மூணு, இங்கே மைனஸ் ஒன்று. ஸோ இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, அதுக்கப்புறம் மூணு மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று. ஸோ மூணு மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று. அதுக்கப்புறம் வந்து இந்த variable X Y Z, okay, just equal to ஒன்பது ஒன்பது மைனஸ் ஒன்று. ஸோ இந்த கான்ஸ்டன்ட் எழுதிக்கலாம், ஒன்பது ஒன்பது மைனஸ் ஒன்று. ஸோ இப்போ வந்து இது எந்த வடிவத்தில் இருக்குது அப்படின்னா வந்து A X is equal to B அப்படிங்கிற வடிவத்தில் இருக்குது. ஸோ இதனுடைய சொல்யூஷன் வந்து என்னது, X is equal to A inverse B. Okay, so இதுக்கு பேர் ஏ, இதுக்கு பேர் எக்ஸு, இதுக்கு பேர் பி. ஓகே, ஸோ நம்மளோட எய்ம் என்ன, இப்போ வந்து ஏ இன்வர்ஸ் கண்டுபிடிக்கணும். ஸோ ஏ இன்வர்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து ஃபார்முலா எழுதிக்கலாம். ஏ இன்வர்ஸோட ஃபார்முலா என்னது, A inverse is equal to one by determinant of A adjoint of A. So first நம்ம வந்து டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ கண்டுபிடிக்கலாம். So determinant of A is equal to இந்த ரோவை யூஸ் பண்ணி கண்டுபிடிக்கலாம். ஸோ ரெண்டு, ஓகே, ஸோ இந்த ரோ பண்ணும்போது சாரி இந்த ரெண்டை வச்சு பண்ணும்போது என்னது, இந்த ரோ இந்த காலத்தை விட்டுட்டு ஒன்று ஒன்று மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று. ஸோ ஒன்று ஒன்று மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று, அதாவது இந்த நிறைய இந்த நேரில் விட்டுட்டு மீதி உள்ள எழுதியிருக்கோம். அதுக்கப்புறம் ரெண்டாவது உறுப்புக்கு என்னது, ஒரு மைனஸ் போடணும். ரெண்டாவது உறுப்பு மூணு. ஸோ இந்த மூணுக்கு எழுதும்போது இந்த நிறையும் இந்த நிரையை விட்டுட்டு ஒன்று ஒன்று மூணு மைனஸ் ஒன்று, ஒன்று ஒன்று மூணு மைனஸ் ஒன்று. ஓகே, அதுக்கப்புறம் கடைசி உறுப்புக்கு ப்ளஸ் போடணும். இங்கே வந்து மைனஸ் இருக்கிறதுனால ஸோ மைனஸ் ஒன்று. ஓகே, இந்த உறுப்புக்கு இந்த நிறையும் இந்த நிரையை விட்டுட்டோம்னா ஒன்று ஒன்று மூணு மைனஸ் ஒன்று, ஒன்று ஒன்று சாரி ஒன்று ஒன்று மூணு மைனஸ் ஒன்று. இப்போ நாம் வந்து இதை வந்து சிம்பிளிஃபை பண்ண போகிறோம். ஸோ ரெண்டு பெருக்கல் ஒன்று பெருக்கல் மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று மைனஸ் பண்ண அடுத்து ஒன்று பெருக்கல் மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று, ஸோ ப்ளஸ் ஒன்று ஆயிரும். அதுக்கப்புறம் மைனஸ் மூணு, இங்கே ஒன்று பெருக்கல் மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று மைனஸ் ஓர் மூணு மூணு, அதுக்கப்புறம் மைனஸ் ஒன்று ஒன்று பெருக்கல் மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று, அதுக்கப்புறம் மைனஸ் ஒன்று பெருக்கல் மூணு மூணு. ஸோ இப்போ வந்து இது மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்றுங்கிறதுனால இது பூஜ்ஜியம் ஆயிரும். ஸோ ரெண்டு பெருக்கல் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். அதுக்கப்புறம் இங்கே மைனஸ் மூணு பெருக்கல் நமக்கு இது என்னது மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன் மூணுங்கிறது மைனஸ் நாலு. ஓகே, அதுக்கப்புறம் மைனஸ் ஒன்று பெருக்கல் மைனஸ் ஒன்று மைனஸ் மூணுங்கிறது மைனஸ் நாலு. ஓகே, ஸோ நமக்கு இங்கே முன்னாங்க பன்னிரெண்டு, இங்கே ஓர் நாங்க நான்கு, ரெண்டுமே ப்ளஸ்ஸு தான். ஸோ பன்னிரெண்டு ப்ளஸ் நாலு வந்து என்னது பதினாறு. ஸோ டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ வந்து not equal to zero. Okay, so எனவே நமக்கு ஏ இன்வர்ஸ் வந்து கிடைக்கும். So A inverse exist. So இப்போ வந்து என்னது நாம் அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ கண்டுபிடிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏக்கு ஃபார்முலா எழுதிக்கலாம். Okay, adjoint of A is equal to M one one minus M one two plus M one three அப்புறம் minus M two one M two two minus M two three அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் M three one minus M three two அதுக்கப்புறம் எம் த்ரீ த்ரீ. ஸோ இதனுடைய நிறை நிரல் மாற்று அணி டிரான்ஸ்போஸ் தான் வந்து adjoint of A. Okay, so இப்போ நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம். Adjoint of A is equal to என்னது எம் ஒன் ஒன் அப்படிங்கிறது இந்த உறுப்புக்கான சிற்றணிக்கோவை மதிப்பு. அதை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும், இந்த நிறை இந்த நிறையில விட்டுறணும், மீதி இதுக்குடைய அணிக்கோவை மதிப்பு. ஸோ ஒன்று பெருக்கல் மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று, ஓகே மைனஸ், அதை நம்ம இங்கிட்ட எழுதிக்கலாம், ஒன்று பெருக்கல் மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று, ஓகே மைனஸ் ஒன்று பெருக்கல் மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று. ஸோ மைனஸ் ஆஃப் மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று. ஸோ இந்த உறுப்பு வந்து என்னது நமக்கு பூஜ்ஜியம். ஓகே, அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம், இங்கே minus M one. So first நம்ம வந்து இதுக்கு ஒரு மைனஸ் போட்டுக்கலாம். ஓகே, எம் ஒன் டூங்கிறது என்னது இந்த உறுப்பினுடைய சிற்றணிக்கோவை மதிப்பு. அது கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த நிறை இந்த நிறையில விட்டுட்டோம் அப்படின்னா ஓர் ஒன் ஒன்று, அதாவது மைனஸ் ஒன்று, அதுக்கப்புறம் மைனஸ் ஓர் மூணு மூணு.
ஸோ மைனஸ் ஒன்று மைனஸ் மூணு அப்படிங்கிறது என்னது? மைனஸ் நாலு. ஆல்ரெடி இங்கே வந்து என்னது? மைனஸ் இருக்குது. ஸோ அதனால் ப்ளஸ் நாலு. ஓகே, அதுக்கப்புறம் வந்து என்னது? இந்த எம் ஒன் த்ரீ கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த உறுப்பினுடைய சிற்றிணிக்கோவை மதிப்பு, அதுக்கு இந்த நிறை இந்த நிரையில் விட்டது போக மீதி இது எழுதணும். ஓர் பெருக்கல் மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று, அதுக்கப்புறம் மைனஸ் ஓர் மூணு மூணு. ஸோ இதுவும் வந்து என்னது? நமக்கு மைனஸ் நாலு கிடச்சிருக்கு. ஸோ இங்கே மைனஸ் நாலு. ஓகே, இதனுடைய நிறை நிரல் மாற்று அணி தான். அடுத்து இங்கே மைனஸுக்கு மைனஸ் போட்டலாம். எம் டூ ஒன் அப்படிங்கிறது இந்த உறுப்பினுடைய சிற்றணிக்கோவை மதிப்பு, அதுக்கு இந்த நிறையும் இந்த நிறையும் விட்டுட்டோம் அப்படின்னா மூணு பெருக்கல் மைனஸ் ஒன்று நமக்கு மைனஸ் மூணு, அதுக்கப்புறம் மைனஸ் இங்கே மைனஸ் ஒன்று பெருக்கல் மைனஸ் ஒன்றுங்கிறது என்னது? ப்ளஸ் ஒன்று. ஸோ மைனஸ் ஒன்று. ஸோ இதுவும் நமக்கு என்னது? மைனஸ் நாலு. ஸோ ஆல்ரெடி இங்கே மைனஸ் இருக்கிறதுனால இது ப்ளஸ் நாலாக மாறிடும். ஓகே, அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்? நம்ம இங்கே M two two M two two அப்படிங்கிறது என்னது? இந்த உறுப்பு, இந்த உறுப்பினுடைய சிற்றிணிக்கோவை மதிப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த நிறையும் இந்த நிறையும் விட்டது போக ரெண்டு பெருக்கல் மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு, அதுக்கப்புறம் ஒரு மைனஸ், இங்கே மூணு பெருக்கல் மைனஸ் ஒன்றுங்கிறது மைனஸ் மூணு. ஸோ இது ப்ளஸ் மூணு. ஸோ மூணு மைனஸ் ரெண்டு அப்படிங்கிறது நமக்கு என்னது? ஒன்று. ஓகே, அதுக்கப்புறம் நம்ம என்னது? Minus M two three. So அதுக்கு இங்கே ஒரு மைனஸை போட்டலாம். எம் டூ த்ரீ அப்படிங்கிறது என்னது? இந்த உறுப்பினுக்கான சிற்றணிக்கோவை மதிப்பு, அதுக்கு இந்த நிறையும் இந்த நிறையும் விட்டது போக மீதிக்கு பார்க்கணும். ஸோ ரெண்டு பெருக்கல் மைனஸ் ஒன்றுங்கிறது மைனஸ் ரெண்டு, அதுக்கப்புறம் மைனஸ் போட்டுக்கணும். மூணு பெருக்கல் மூணுங்கிறது ஒன்பது. ஸோ மைனஸ் ரெண்டு மைனஸ் ஒன்பது அப்படிங்கிறது என்னது? மைனஸ் பதினொன்று. ஆல்ரெடி இங்கே ஒரு மைனஸ் இருக்கிறதுனால இது ப்ளஸ் பதினொன்னா மாறிடும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து மூன்றாவது உறுப்புக்கு தான் பார்க்க போகிறோம். ஓகே, இங்கே எம் த்ரீ ஒன்னுக்கு பார்க்க போகிறோம். எம் த்ரீ ஒன்னுக்கு வந்து என்னது? இந்த மூணு அப்படிங்கிற உறுப்பு. ஸோ இந்த நிறையும் இந்த நிறையும் விட்டது போக மீதியை பார்க்கணும். ஓர் மூணு மூணு, அதுக்கப்புறம் மைனஸ் ஓர் ஒன் ஒன்று, அதாவது ஒன்று பெருக்கல் மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று. ஸோ மைனஸ் ஆஃப் மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று. ஸோ இங்கே வந்து என்னது? மூணு ப்ளஸ் ஒன்று அப்படிங்கிறது என்னது? நாலு. ஸோ இதுதான் நமக்கான ஆன்சர். அடுத்து இங்கே மைனஸ் எம் த்ரீ டூக்கு இங்கே மைனஸ் போட்டாச்சு. எம் த்ரீ டூ அப்படிங்கிறது இந்த உறுப்புக்கான சிற்றிணிக்கோவை மதிப்பு. அதை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த நிறையும் இந்த நிறையும் விட்டலாம். ஸோ ரெண்டு பெருக்கல் ஒன்றுங்கிறது ரெண்டு, அதுக்கப்புறம் மைனஸ், ஓகே, அதுக்கப்புறம் ஒன்று பெருக்கல் மைனஸ் ஒன்றுங்கிறது என்னது? மைனஸ் ஒன்று. ஸோ ரெண்டு ப்ளஸ் ஒன்று. ஸோ இது வந்து என்னது? மூணு அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஓகே, அதுக்கப்புறம் இங்கே கடைசி உறுப்பு இந்த மைனஸ் ஒன்று, இதுக்கு வந்து சிற்றிணிக்கோவை மதிப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த நிறையும் இந்த நிறையும் விட்டணும். ஓரன் ரெண்டு, அதுக்கப்புறம் மைனஸ் ஓர் மூணு மூணு. ஸோ ரெண்டு மைனஸ் மூணு அப்படிங்கிறது என்னது? மைனஸ் ஒன். ஸோ இதுதான் வந்து நமக்கான ஆன்சர். இப்போ நமக்கு ஏ இன்வர்ஸ் வந்து எழுதிடலாம். So A inverse is equal to ஒன்று பை பதினாறு, அப்புறம் இந்த அணியினுடைய நிறை நிரல் மாற்று அணி. அப்போ இந்த நிறைய நிரலாக எழுத போகிறேன். ஸோ ஜீரோ நாலு மைனஸ் நாலு, இந்த நிறைய இங்கே ரெண்டாவது நிரலாக எழுத போகிறேன். நாலு ஒன்று பதினொன்று, இந்த நிறைய இங்கே மூன்றாவது நிறைய எழுத போகிறேன். நாலு மைனஸ் மூணு சாரி மைனஸ் ஒன்று, கரெக்ட். ஓகே, ஸோ இதுதான் நம்மளுக்கான ஏ இன்வர்ஸ். ஓகே, இப்போ நம்ம வந்து என்னது A X is equal to A inverse B. Okay, so இதை வந்து என்னது இந்த உறுப்பை வந்து எழுதிக்கலாம் இங்கே ஒன்று பை பதினாறு. ஓகே, ஜீரோ நாலு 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 ஒன்று மைனஸ் மூணு மைனஸ் நாலு பதினொன்று. ஸோ இப்போ வந்து ஏ இன்வர்ஸ் எழுதியாச்சு, பி எழுதியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா பெருக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ஒன்று பை பதினாறுங்கிறது கான்ஸ்டன்ட், அதை அப்படியே வெளியில் வச்சுக்கலாம். இப்போ வந்து என்னென்னா ஜீரோ வச்சு ஒன்பது பெருக்கும்போது பூஜ்ஜியம் கூட்டல் ஒம்பது வச்சு இந்த நாலை பெருக்கும்போது ஒம்பத்தி நாங்க முப்பத்தி ஆறு, அதுக்கப்புறம் இந்த நாலை வச்சு மைனஸ் ஒன்றை பெருக்கும்போது மைனஸ் நாலு. ஓகே, அதுக்கப்புறம் வந்து இந்த நாலை வச்சு ஒன்பதை பெருக்கும்போது முப்பத்தி ஆறு, அதுக்கப்புறம் இந்த ஒன்றை வச்சு ஒன்பதை பெருக்கும்போது கூட்டல் ஒன்பது, அதுக்கப்புறம் இந்த மைனஸ் மூணை வச்சு மைனஸ் ஒன்றை பெருக்கும்போது நமக்கு ப்ளஸ் ஒன்று. ஓகே, ஸோ நமக்கு இங்கே சாரி இங்கே ப்ளஸ் மூணு. ஓகே, அதுக்கப்புறம் இங்கே மைனஸ் நாலு வச்சு ஒன்பதை பெருக்கும்போது மைனஸ் முப்பத்தி ஆறு, அதுக்கப்புறம் இங்கே பதினொன்று வச்சு ஒன்பதை பெருக்கும்போது ப்ளஸ் தொண்ணூற்றி ஒன்பது, அதுக்கப்புறம் இந்த மைனஸ் ஒன்று வச்சு ஒன்றை பெருக்கும்போது ப்ளஸ் ஒன். ஓகே, ஸோ நமக்கு இங்கே என்ன கிடச்சிருக்குது அப்படின்னா ஒன்று பை பதினாறு பெருக்கல் முப்பத்தி ஆறில் நாலு போச்சு அப்படின்னா என்னது நமக்கு முப்பத்தி ரெண்டு, அதுக்கப்புறம் முப்பத்தாறு ப்ளஸ் ஒன்பது நாற்பத்தஞ்சு மூணு நாற்பத்தி எட்டு, அதுக்கப்புறம் நமக்கு இந்த தொண்ணூத்தொம்போது ஒன்று நூறு, நூறில் வந்து முப்பத்தாறு போச்சு அப்படின்னா நமக்கு என்னது அறுபத்தி நாலு. ஓகே, ஸோ இப்போ எக்ஸுங்கிறது என்னது எக்ஸு ஒய் இசட்டு. ஸோ இதுதான் வந்து நமக்கு தேவையான எக்ஸு. இப்போ நமக்கு ஆன்சர் என்ன கிடச்சிருக்கு அப்படின்னா இதை பதினாறில் வைக்கும்போது எக்ஸ் is equal to முப்பத்தி ரெண்டா பதினாலு வைக்கும்போது ரெண்டு, ஒய் is equal to நாற்பத்தி எட்டை பதினாலு இருக்கும்போது மூணு, அறுபத்தி நாலு பதினாறு வகுக்கும்போது நமக்கு நாலு. ஸோ அதுதான் நம்மளுடைய Z. Okay, so இதுதான் நமக்கு கிடைச்சிருக்கிற ஆன்சர். ஸோ இதான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. இதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். ஓகே, அடுத்து இந்த கணக்கும் அதே மாதிரி தான். ஸோ வந்து நீங்கள் சால்வ் பண்ணுங்க, நான் இங்கே ஆன்சர் கொடுக்குறேன். கடைசியில் ஆன்சர் மட்டும் வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கணக்கை சால்வ் பண்ணும்போது எனக்கு கிடைச்சிருக்கிற ஆன்சர் வந்து எக்ஸ் வந்து மூணு, ஒய் வந்து மைனஸ் ரெண்டு, ஜெட் வந்து ஒன்று. சேம் ப்ரொசீஜர் தான் ஃபாலோ பண்ணியிருக்கிறேன். ஸோ நீங்கள் இந்த ஆன்சரை செக் பண்ணிக்கோங்க.